வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் பேர்னில் ஒஸ்ட்ரமுண்டிங்கன் என்ற ஒரு இடத்துல முதலே நான் இந்த இடத்துல வீடியோ போட்டிருக்கிறேன். செல்ஃப் பிக் என்ற ஒரு கார்டன், ஒரு பூக்கன்றுகள் பூகள் எல்லாம் செய்கிற ஒரு இடத்துல தான் நான் நிற்கிறேன்னா. இது வந்து செல்ஃப் பிக், நாங்களே எடுத்துட்டு நாங்களே அதுக்குரிய காசுகளை நாங்கள் உண்டியலில் போட்டுட்டு வரலாம். இப்போ எங்களோட கார்டன் எங்களுக்கு வியாழக்கிழமை கையில் கிடைக்க போகுது. அப்போ வியாழன்லேருந்தே நாங்கள் கார்டனுக்குள்ளே வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக பூக்கண்டுகள், மரக்கறிகள் ஒன்று ரெண்டு, ஆங்கில மரக்கறிகள், கோவா எல்லாம் இங்கே இருக்கும். அப்போ அதைகளில் நாங்கள் கூட வாங்கி பதியம் போட தேவையில்லை. பதியம் போட்ட மாதிரியே ஒன்று ரெண்டு வேண்டி நாங்கள் நாட்டி கொள்ளலாம். அப்போ அதனால் அதை வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். இனி எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் அந்த அளவுக்கு. ஏனென்று சொன்னால் சம்மர் வந்துட்டு இனி பூவாயே இருக்கும். எங்கே பார்த்தாலும் பூ, ஐயோ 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 என்று சொல்லி பார்த்து கொண்டே இருப்பேன். அதே மாதிரி வந்துட்டு இந்த சம்மர் தொடங்குறத முதலாவதாக ஒரு பூ ஒன்று பூக்கும். அந்த பூவை வச்சு தான் ஓகே சம்மர் ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒரு ஐதீகம் உண்டு. அதை வந்து அந்த பூவை நான் காட்டுறேன், வீடியோக்குள்ளே வாங்கும். எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த மரம் தான் நான் சொன்ன அந்த பூ. இந்த பூத்திருக்குது. இன்னும் அது நல்லா பூக்கல்ல, பூத்தால் இடமே தெரியாத அளவுக்கு அது பூத்திருக்கும். மரத்தில் அந்த அளவுக்கு பூவாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல இப்போ வந்து பாருங்கோ, நான் இன்னொரு வீடியோ செஞ்சு போடுறேன். இப்போ எல்லாம் காஞ்சி இதெல்லாம் பிடுங்கி எறியாமல் இருக்கிறாங்களே என்று நினைக்க தோன்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த மரத்துக்கு உயிர் இருக்குது, அவ்வளவும் பூக்கும், நல்லா அழகாக இருக்கும். உள்ளே வந்து மண் வகைகள் அதோடு சேர்த்து எல்லாம் இருக்குது. தனியாக தனியாக பூவும் இருக்குது, வேரோடு இருக்கிற மரங்களும் இருக்குது. வாங்க நாங்கள் உள்ளே போய் என்னென்ன இருக்குது, அதுக்கு என்னென்ன விலை, நாங்கள் என்னென்ன எங்களுக்கு தேவைப்படும்னு பார்ப்போம். இதில் இருக்கிற இந்த பூ வகையிட பேர் வந்து வியோலா. நான் சரியாக ப்ரொனவுன் பண்ணுறேனோ தெரியல. VIOLA போட்டிருக்கு, வியோலா.
2.50. இது வந்து 2 ஃப்ராங்கும் 50 ராப்பனும் இது. இதை பூவை அப்படியே உத்து பார்த்தா அந்த குரங்கட ஷேப்பில் இருக்கு முகம் மாதிரி, அந்த பூ தான் இது. எல்லா கலர்லேயும் இருக்குது. இது நாங்கள் வாங்க போகிறோம். எல்லா கலர்லேயும் சேர்த்து ஒரு அப்படியே ஒரு செட்டாக ஒன்று எடுப்போம். அதே மாதிரி எனக்கு இந்த பேரெல்லாம் சரியாக தெரியாது, இதில் பார்த்து தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் நான். இது நல்ல வாசமாக இருக்குது, ஆனால் பூக்கள் குறைவாக இருக்குது. இதை விட எங்களுக்கு இந்த பூ தான் நல்லா இருக்கும். பிரைமேலி என்று சொல்லி போட்டிருக்கிறதுல அதையும் சரியாக சொல்கிறேனோ தெரியல. இதுலேயே நாங்கள் இருக்கிற என்னென்ன கலர் இருக்கோ அதையெல்லாம் வாங்கி எடுப்போம். வாங்கிட்டு அதையும் கொண்டு போய் நாட்டி பார்ப்போம். அந்த பக்கமும் இருக்குது, வாங்க பார்ப்போம். இதை பார்த்தீங்களா மண். இது வந்து பெரிசும் இருக்குது, சின்ன பக்கெட்டும் இருக்குது. எங்களுக்கு விரும்பின மாதிரி வாங்கலாம். 30 லிட்டர் 10 ஃப்ராங்க், 8 லிட்டர் 5 ஃப்ராங்குக்கு இருக்குது இங்கே. அது மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்களன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு வகை பூ இருக்குது. பேரை காணல, பேரை தேடுவோம். அந்த வண்டுகளை விரட்டி கொண்டு திரிறாங்க. இந்த இருக்கு, அழகா இருக்குது பார்க்கவே. பெலிஸ் என்ற ஒரு வகை பூவினம் தான் இந்த முன்னால் இருக்கிற இதண்டு நினைக்கிறேன். அதுக்குள்ள தான் குத்தி இருக்குது. இது நல்ல வாசமா இருக்குது, வெங்காயம் மாதிரி இருக்குது. அதுல கிழங்குல வாடுறது தான். இதை வந்து நிலத்துல நாங்கள் ஒரு தரம் நட்டு விட்டாலே அடுத்தடுத்த வருஷத்துக்கு அது தன்னால தன்னால வந்துடும். அதனால நாங்கள் இதுல இருக்கிற கலர்ஸையும் சேர்த்து எடுப்போம். இங்கே பார்த்தீங்களென்று சொன்னால் இதுவும் இன்னும் விற்பனை செய்கிறதுக்கு தயாராகி வெளியில் வரல, விற்பனைக்கு தான். அதே நேரம் இந்த பூக்களை எல்லாம் வெட்டி வெட்டி அதையும் அவங்க பொக்கையாக கட்டி வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த 1000 தாமரை இதழ் மாதிரி இருக்குது பார்க்க. எல்லா கலர்லேயும் இருக்குது.
ஓகே, நாங்கள் இவ்வளவு எடுத்திருக்கிறோம். இவ்வளவுத்துக்கும் 40 ஃப்ராங்கு கிட்ட வருது. இப்போ நாங்கள் அதை உண்டியலுக்குள்ளே போடலாம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ட்வின்ல பே பண்ணலாம். இப்போ நாங்கள் இது இவ்வளோத்தையும் எடுக்கிறோம். நிறைய நிறைய பேர் வந்து சம்மர் ஸ்டார்ட்டுக்காக எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ காசை போடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் வயசு போனவங்களுக்கு தான் இந்த பூக்கண்டுகள் மரங்களில் ஆர்வம் கூட இருக்கும். வீட்டில் சும்மா இருக்கிறத அதை பொழுதுபோக்காக செய்து கொண்டிருப்பாங்க. அது மாதிரி இங்கே நிண்டத்தில் நிறைய வந்து வந்து வயசு போனவங்க வந்து வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே பாருங்க, வாசனையும் மணந்தெல்லாம் பார்க்குது, வண்டெல்லாம் மூக்குக்குள்ளே போகிறா என்ன கேதி. ஓகே, நாங்கள் இப்போ அழகுக்கு வைக்கிறதுக்குரிய பூக்கண்டுகள் வாங்கியாச்சு. அடுத்த தரம் வந்து இதை ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் வாங்கலாம். இப்போ வந்து இதில் வந்து இலைக்கோவா தான் இருக்குது, வேறு ஒன்றும் இன்னும் வேற இல்லை. இனி கொண்டு வந்து வைப்பாங்க பீட்ரூட் கோவா எல்லாம். அப்போ இதில் வந்து நான் 4 4 பச்சை இலைக்கோவாவும் சிவப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். நாட்டி பாப்பம் வருது அப்படின்னு. ஓகே, மண்ணும் பூக்கண்டுகளும் மரக்கறிகளும் வாங்கியாச்சு. இப்போ அடுத்தது நாங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வீட்டுக்கு போய் ஒயில் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க ஒயில் தரையில்லைன்னு சொல்லி. ஃப்ரீ புக் கண்டவுனுக்கு போக போகிறேன். போய் அந்த ஒயிலை கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு எப்படி இருக்குது, அவங்கள சந்திக்கலாமோ இல்லையோ தெரியல. நான் லெட்டர் பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு வரேன்ட்டு தான் சொன்னேன் நான். ஓகே, வாங்கோ வீடியோ கண்டினியூ பண்ணுவோம், அங்கே போயிட்டு வருவோம். ஓகே, ஒயிலை கொடுத்தாச்சு. லெட்டர் பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு போமுன்னு சொல்லிட்டு வந்தால் வெளியில் வந்து கண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிருந்து 1 ஹவருக்கு மேலே கதைச்சு கொண்டு இருந்தது. ஒரு சொந்த பந்தங்களோட கதைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படி களைப்பே வந்துட்டுது. அவ்வளோ கதை கதைச்சி முடிச்சிட்டு வந்தாச்சு. ஒயிலை கொடுத்துருக்குது. பாப்போம் அதுக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ நான் நிற்கிறது ஃப்ரை புக் அண்ட் டவுனில். இனி வீட்டுக்கு போக வேணும். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். பாய்.